உண்மையாலும் நாங்களும் மனுஷர் தான். 1 லட்ச ரூபா கொடுத்தாலும் ஒரு உடைப்புன்னு ஒரு இருக்குது, சாவர மாதிரி இருக்குது எனக்குலாம். கற்றுக்கிட்டோம். கலைக்கு உண்டான துரோகம் எந்த காரணம் கூட செய்யக்கூடாது. கலைக்கு உண்டான துரோகம் செஞ்சோம்னா பகுதியிலே அழிஞ்சிட்டான். கறி கூட பொறிக்கிறதுக்கு போக முடியல. அப்படிலாம் அந்த கலையில. அதனால அந்த சிவபெருமானுக்கு ஆடவன் ஆம்பளை என்று கர்வம் அதிகம், ஆணவம் அதிகம்.
சரி,
அந்த சிவபெருமானை ஆடவத்தை ஆணவத்தை அடக்குவதற்காக உன்னை சிவமகாசுரனாக படைத்தேன்.
தாயி
சரி,
சிவனுடைய ஆணவத்தை
அணைக்க வேண்டும்,
அடக்க வேண்டும் என்று பரம மகாசூரன் எதுக்கு படைத்தேன்?
சரி. சிவமகாசுரன்
அந்த பரமனுக்கு நான் தான் படைக்கிறேன் என்ற கர்வம். அவனை புறப்படிக்க பிரம மகாசூரன்.
உண்மை. ஆமா,
உன்னை எதுக்கு படித்தேன் தெரியுமா? அந்த இந்திரனுக்கு நான் தான் ஆடவன், நான் தான் ஊருக்கு வந்தேன், நான் தான் பெரிய ஆளு, அதிபதி, நான் தான் பெரிய ஆளுன்னு அந்த இந்திரன் இருக்கிறான். அந்த இந்திரனை சிறப்பிடிக்க இந்திர மகாசூரன்.
விஷ்ணு.
அவளுக்கு அறிவில்லை, அந்த மாய கண்ணனுக்கு கூட அறிவில்லை.
ஆமா,
அவனை ஆணவத்தை அடக்க விஷ்ணு மகாசூரனை படைத்திருக்கிறேன்.
சரி,
அதனால் நீங்க 4 பேரும் சென்று என்னால் சாதிக்க முடியவில்லை. ஏனென்றால் நான் ஒரு பெண்ணு, பெண்ணால் எதுவும் சாதிக்க முடியாது என்று அவனுக்கு ஆணுமோ. அதனால் அவையை சென்று சகல தேவரை சிறப்பிடித்து தஞ்சம் தஞ்சம் என்று என் காலில் விழு வரைக்கும் அவையில விடவும் கூடாது, அதுல நீங்க தொடாம இருக்க கூடாது. ஓடு, தேடு, அந்த சகல தேவரையும் சிறப்பிடிச்சிட்டு வா.
தாயி உன் வார்த்தை பிரகாரம் நான் சென்று வருகிறேன். மாதா, அந்த மும்முரத்து தேவர்கள் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, நாங்கள் சிறைபிடித்து வருகிறேன்.
சரி, ஆமா, என்ன?
அந்த ஒரே விஷயம், நாங்கள் இந்த உருவத்தில் போனால் அந்த மும்முரத்து தேவர்கள் தந்திரமாக எங்களும் மாட்டு மடித்து விடுவார்கள். உன்னிடத்தில் ஒரு வார்த்தை கேட்கின்றேன் தாயி.
ஓஹோ, ஆனா சக்தியே பெரியவள் என்று சக்தி கொடுக்கக்கூடியது.
உண்மை.
என்னையே காளியா போவ கடவுள் சாபத்தை கொடுத்துவீங்க.
உண்மைதான் தாயி.
நாங்க இப்படியே போனா எங்களை ஏன் கொல்லாது விடுவாங்களா அப்படி என்று கேட்கிறாய்.
ஆமா,
உங்களுக்கு என்ன வர வேணும்?
வரங்கள் வேண்டும் தாயி, வரங்கள்.
என்ன வர வேண்டும் என்று கேள், தருகிறேன்.
சாகாத வரம், அழிவில்லாத வரம்.
சரி.
தாயி, இந்த உலகத்தில் ஆணா பிறந்திருந்தாலும் சரி, பெண்ணா பிறந்திருந்தாலும் சரி, எங்களுக்கு முன்ன கடவுள் பிறந்திருந்தாலும் சரி, எங்களை கொல்லக்கூடாது என்ற ஒரு வரத்தை வாங்க வேண்டும், எனக்கு தார வேண்டும்.
தாயே ஆமா,
உங்க நாலு பேத்துக்கும் சாகாத வர்ணம், வேகாத உடல், அழியாத செல்வம் ஆடவர் கையிலே. நான் என்னவென்று வரம் கொடுக்கணும் முக்கியமே நீங்க தான் கவனிக்கணும். அது விடிய தான் அதுக்கு உண்டான அர்த்தம் தெரியும். சாகாத வர்ணம், வேகாத உடல், அழியாத செல்வம் ஆடவர் கையிலே.
உண்மை
ஆடு கையில் சாகில்லை. ஆனா இருக்கும் சக்தியால சாவில்லை, சரஸ்வதியால சாவில்லை.
உண்மை.
எப்படி கலைவாணியால் சாவில்லை, சிவனால் சாவில்லை, விஷ்ணுனால் சாவில்லை, இந்திரன் வாயு வருண் சகல அவரால் சாகில்லை.
இப்ப இருக்க சத்தியால யாராலும் சாதனை.
அப்படி ஒருவேளை உங்களுக்கு மரணம் ஒன்று ஏற்பட்டா என்ன ஆகணும்?
அம்மா, அம்மா, நான் உரைக்கும் வார்த்தையை கேளுங்கள்.
தாயி என்ன?
ஆனால் இந்த உலகத்திலே சக்தியின் சக்தியை மிஞ்ச ஒருவரால முடியாது, அந்த சிவனாலும் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட நீ ஒருவேளை நாளை மனம் மாறி விடுவாய், நாளை நீ எங்களை கொல்லக்கூடியாய். அதனால உன் சக்தியானது நாளாக பிறந்து நான்கு திசைகளிலும் சக்தியானது உன் சக்தியானது வந்தால்தான் எங்களுக்கு மரணம் நிகழ வேண்டும்.
ஆனா நல்லா நினைவு கொள்ளுங்க, இந்த சக்தியே அதாவது உருவத்தை மாற்றவள்.
ஆமா,
அதனால அதாவது எப்படியாவது நீ கூட மனுஷன் மாறலாம். ஒரு வேளை எங்களுக்கு நாலு பேத்துக்கும் சாவு என்றால் ஒரு உடலுக்கு ஒரு உயிர், ஒரு உயிருக்கு ஒரே உடல் தான்.
ஒரு உடல்,
ஆமா,
ஆனா ஒரு உயிரும் ஒரு உடலும் அது நான்கா பிரிய வேண்டும். நான்கா பிரிந்தால் மட்டுமே இந்த உங்க அரக்கர்களுக்கு
நான்கு பேர்த்துக்கு சாவு.
நான்கால் பிரிந்து நான்கு திசையிலும் வர வேண்டும். அப்படி வந்தால் மட்டுமே எங்களுக்கு நால்வருக்கும் அழிவு. அப்படிப்பட்ட வரத்தை கொடுங்கள் தாயே.
யாராலும் சாகில்லை.
ஆமா,
அப்படி உங்களுக்கு சாவு ஒன்று ஏற்பட்டால், உங்களுக்கு மரணம் ஒன்று ஏற்பட்டால், அதாவது ஒரு உடல் ஒரு உயிர், அதாவது நான்கா பிரிய வேண்டும். அன்னைக்கு தான் என்னைக்குமே ஒரு உடல் நானா பிரியாது. அதனால ஒரு உடல் என்னைக்கு நான்கா பிரியுதோ நாலா பிரியுதோ அன்னைக்கு தான் உங்களுக்கு நாலு பேத்துக்கு சாகு. அது வரைக்கும் உங்களை யாரும் வெல்ல முடியாது, உங்களை கொல்லவும் முடியாது.
அப்படியாக.
அம்மா,
ஓடு.
தாயே, அம்மா,
தாயே,
அம்மா, தாயே, உன் பாதத்தை சரணமடைகின்றேன்.
என்ன ஆகட்டும், தாமதம் கொள்ளாதே, ஓடு.
எனக்கு
பாரு, முன்ன யாரு பிடிக்கிறீங்க? என்ன காளியா போக சொன்னாரே, அதான் ஈசன். அவருக்கு தான் முதல் கர்வம்.
ஆகட்டும்.
முன்ன போய் குப்புற குப்பல தங்கம் தங்கம் என்று என் காலை விழுவுற வரைக்கும் விடாத.
பழையூர் போனால் விடமாட்டேன் தாயே.
ஆமா
அப்படியா?
தாயே, அந்த தேவாதி தேவர்களை ஆடி கத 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 கதன்னு என் கையால் பிடித்து அப்படியே மிதிக்கிற மெதியில
கண்ணு நமக்கு குருவா இருந்தாலும் அந்த குருவெல்லாம் வீட்டுல வச்சுக்கலாம்.
உண்மைதான், உண்மை.
எப்படி குரு சீடலாம்?
யாரா இருந்தாலும் காலங்காத்தால தான்.
ஆமா, கூட்டுக்கிற குடல எங்க முடியாரணும்?
ஆமா.
உன் பாதத்தை வந்தடைவார்கள்.
ஓடு.
அப்படியே ஆகட்டும்,
அந்த இந்திரன் இருக்கிறானே, இந்திரன் என்ன படாத பாடுபடுத்திட்டான்.
ஆமா,
அதனால அந்த இந்திரன் நான் உதைக்கிற உதையில இன்னைக்கு என்ன ஆகிறான்னு பாரு.
ஓடு தாடு.
அப்படியே ஆகட்டும்.
வருகிறோம் வருகிறோம்.
இதுதான் கைலங்கிரியா?
யார் எங்கே? இருவர்களும் அண்ணன் தம்பி ஆகிவிட்டோம்.
ஆமா.
சத்திய சிவனுக்கு வாக்குவாதங்கள் ஏற்பட வேண்டியது. அவங்க அருளால நம்மளை மகனாக பிறக்க செய்வது.
உண்மை. ஆமா,
இந்த மன வனாந்தரத்திலே நம்மளுக்கு அன்னதானம் ஆதாரங்கள் விட்டார்களா? அந்த உலகத்தை சுத்தி வரக்கூடிய நாரத மகாமுனி எடுத்து உரைத்தான்.
தனியாக போட்டி. உண்மை.
உன் தாய் தந்தைகள் இவங்க என்று தந்திரமாக பணிவாக வரத்தை வாங்கிவிட்டு அந்த ஈசன் என்ன அவனை சிறைப்பிடித்து அந்த தேவாதி தேவர்கள் நமக்கு அடிமையாக வேண்டும்.
ஆமா.
அனைவற்ற பேர்களும் நமக்கு அடிமையாக வேண்டும்.
அவளை விடுவாங்களா? நம்மளுக்கு வரம் கொடுத்தாலே அவளை விடணும் வேண்டுமா?
இந்த உலகத்திலே நான் தான் கடவுள், நாங்களே கடவுள். அதனால் எங்க அந்த பாம்பாண்டி அவனை பார்க்கணும்.
இப்ப வெள்ளிங்கிரி வந்து விட்டோம். அந்த ஈசனை பார்க்கலாம்.
எங்கடா அவன்?
அவன் வேகமாக வழி நடந்தான். இந்த சிவமகாசுரதான்.
ஆயிஷா
நிறுத்துங்கள்.
எங்கடா இருக்கிற அந்த சிவபெருமான்?
வெள்ளியில் வந்து விட்டேன். அந்த ஈசன் யார்?
இந்த கைலகிரியிலே எங்களை கண்டு ஓடி ஒளிந்து விட்டான்.
ஆமா, எங்க போயிட்டான் பரமேஸ்வரன்?
எங்கடாகிறான் பரமேஸ்வரன்?
அந்த கஞ்சாகுடிகாரன்.
ஏய்,
ஆன்சி என் டைம் நின்னுட்டே இருக்கிற ஆளு.
இதோ வந்து விட்டான்.
யாரப்பா நீங்கெல்லாம்?
ஏய்,
நீதான் ஈசனா?
ஆமா, ஈசனுக்கு பல்லு போடு போச்சு.
அவட்டு ஜெய்சா பரமேசா ஜெகதீசா கைலாசா ஆயிஷா ஜெய்சா பரமேசா ஜெகதீசா கைலாசா.
அதுக்கெல்லாம் மத்தாலும் அடிக்கிறதில்ல. ஏப்பா நீங்க யாரு? வர வேண்டுமானால் ஆரணிமான அனைத்திலே அருந்தபடி செய்து கொடுத்தால் அங்கு வந்து வரம் தருவேன்.
சரி,
ஆனா வெள்ளிங்கிரி பேர் ஆடி வந்திருக்கீங்க, நீங்க யாரு?
என் பெயர் விஷ்ணு மகாசூரன்.
இருக்கட்டும்,
என் பெயர் பிரம்மகாசூரன்.
அது இருக்கட்டும்,
என் பெயர் இந்திர மகாசூரன்.
சரிதான். வந்த
என் பெயர் சிவமகாசுரனடா.
கொஞ்சம் தள்ளி நின்று பல்ல உடைச்சு போடுவோம்.
சரி ஆகட்டும்.
நான் யார் தெரியுமா? உலகத்துக்கே படியளக்கக்கூடிய பரமேஸ்வரன்.
இருக்கட்டும்,
நீங்க வந்த நோக்கம்
ஏண்டா யானை முதல் எறும்பு கடைசி 84 லட்ச ஜீவ வேதங்களுக்கு படியளக்கு கடவுள் என்று
ஆமா,
தாண்டா இப்ப சொன்ன
உனக்கு கர்வம்.
வந்த விஷயம் என்ன?
எங்களுக்கு அடிமையாக வேண்டும்.
நான்
உண்மைதான்,
உன் பாதத்தை நாங்க பண்ணிடுமா?
சொன்னனாடா?
ஒருபோதும் கிடையாது.
நான் சொன்னனாடா? நீங்க வந்த விஷயம் என்ன? யாரு?
எங்களுக்கு அடிமையாக வேண்டும்.
வந்து என்று பாதம் படியடா.
அதுக்கெல்லாம் வந்தாங்க.